வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் அனைத்து பொது பணிகள், சாலை பணிகள் அனைத்திற்குமான வானிலை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 16 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அறுவடை பணிகள். வங்கக்கடலில் உருவாகி இருக்கிறது காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கீழடுக்கு சுழற்சி, கடலோடு இணைந்த சுழற்சி. இந்த கீழடுக்கு சுழற்சி ஆந்திர கரையை நெருங்கும். அந்த கீழடுக்கு சுழற்சியோட சாய்ந்த மேற்பகுதி தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டி அமையும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைய போகிறது. தமிழ்நாட்டிலே பெய்யக்கூடிய மாலை இரவு இடிமழை பொழிவும் தீவிரமடைய போகிறது. குறிப்பாக அனைத்து வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, ஏன் தெலுங்கானா வரைக்கும் கூட வரக்கூடிய நாட்களிலே கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைய போகிறது. கேரளாவிலே இன்றைக்கு மத்திய பகுதியில் தொடங்கக்கூடிய தீவிர தென்மேற்கு பருவமழை இன்றிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். நாளை மேலும் தீவிரம், வரக்கூடிய நாட்களில் அதை விட தீவிரம் என்று 19, 20, 21, 22 தேதிகளில் மிக கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. நீலகிரி, வால்பாறை உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் தமிழ்நாட்டிலும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலும் மிக கனமழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. மாலை இரவு மழைப்பொழிவாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் நாமக்கல், ஈரோடு, நீலகிரி போன்ற கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. அதனைத் தொடர்ந்து தெற்கேயும் மதுரை, சிவகங்கை, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே நல்ல மழை காத்திருக்கு. இன்றைக்கு மாலை 2 மணி அளவிலே மதியம் 2 மணி அளவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே தொடங்கி தீவிரமடையும். இறுதியில கடலோர மாவட்டங்களிலையும் தீவிரமடையும். உறுதியாக 100% உறுதியாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும்.
டெல்டா மாவட்டங்கள் அடுத்த இடத்தை பிடிக்கும். அரியலூர், பெரம்பலூர்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய, தினசரி நல்ல மழைப்பொழிவை கனமழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா அது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களும். அதனைத் தொடர்ந்து வட உள் மாவட்டங்கள் அனைத்திற்குமே டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை கனமழை தெரிகிறது. இப்படி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைந்து தென்கோடி மாவட்டமாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 19, 20, 21, 22 தேதிகளில் தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழை கன்னியாகுமரியில் சாரலாக ராதாபுரம் வரைக்கும் வரும். தென்காசி சாரல் என்பது தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் வரும். பாலக்காட்டு கணவாய் சாரல் என்பது திண்டுக்கல், கரூர் மாவட்டம் வரைக்கும் வரும் வரக்கூடிய 19ஆம் தேதிக்கு மேல். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவும் தொடரும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் மழை இல்லாத நாள் ஒரு வாரத்திற்கு இருக்காது. மாலை வந்துவிட்டால் மழை பேசு பொருளாக்கப் போகிறது. இதன் காரணமாக அறுவடை விவசாயிகள் முற்பகலுக்குள் மாலைக்குள் அறுவடை செய்ய பாருங்கள். முதிர்ந்த நெல் தானியங்கள், முதிர்ந்த எந்த தானியமாக இருந்தாலும் அறுவடை செய்ய பாருங்கள். முதிராவிட்டால் கவலைப்பட வேண்டாம். 19ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை மட்டும் தீவிரம் இருக்கும். தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு கொஞ்சம் பரப்பில் குறைந்திருக்கும், ஆனால் இருந்து கொண்டிருக்கும். ஆகவே முதிராத நெல் தானியங்களை அச்சப்பட்டு அறுவடை செய்து பயனில்லை. முதிர்ந்த நெல் தானியங்களாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் பகலிலே இடைவெளி கிடைக்கும். இன்றைக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு நாளை கூட அறுவடை செய்யலாம். இன்றை மாலை இரவுக்கு பிறகு நாளை மாலை இரவு, நாளை மாலை இரவுக்கு பிறகு அடுத்த நாள் மாலை இரவு, இப்படித்தான் மழைப்பொழிவு இருக்கும். ஆகவே முற்பகல் கிடைக்கக்கூடிய அந்த வெயிலையும் தெளிவான ஒரு வானிலையும் வைத்து நீங்கள் முற்பகல் அறுவடை செய்யலாம். பிற்பகலில் தினசரி மழை உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 19இலிருந்து தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே வலுத்திருக்கும் என்பதனால அங்கொன்றும் இங்கொன்றுமாக துளி விழக்கூடிய மேகமூட்டங்கள்லாம் இருக்கும். வங்கக்கடலிலே தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி மேலடுக்கு சுழற்சி அமையும் என்பதனால கொஞ்சம் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் விடிய விடிய தூறலை கொடுக்கக்கூடிய வடகடலோரம் தூறலை கொடுக்கக்கூடிய வானிலையும் அமையலாம். இதை விட கூடுதலான மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா போன்ற மாநிலங்களுக்கு இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே அறுவடை விவசாயிகள் தினசரி மாலை இரவு மழை உறுதி. தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரம் உறுதி. படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்குவது உறுதி. இது மாலை இரவு மழையாக மட்டுமே இருக்கும். சில நாட்கள் நள்ளிரவு அதிகாலை வரை தொடரும். ஆனால் பகலிலே மழை இருக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் அவ்வப்பொழுது சாரல் இருக்கும். டெல்டா உள்ளிட்ட கிழக்கு கடலோரம் முற்பகல்ல மழைக்கு வாய்ப்பில்லை. மேகமூட்டம் காலையில் இருந்தாலும் அது விலகி மீண்டும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு மாலை ஆகிவிடும். இடையில இடைவெளி கொடுக்கும் என்பதை அதை பயன்படுத்தி அறுவடை செய்ய வேண்டும். உலர்த்துதல் போன்ற பணியை செய்யலாம்.
பூச்சி விரட்டி அடித்தலுக்கு தினசரி மாலை மழை இருக்கிறது. இம்மாத இறுதி வரை வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை இருக்கு. இந்த மாத இறுதி வரை எல்லா நாளும் மாலை இரவிலே. டெல்டாவிற்கு 19ஆம் தேதி வரை இருக்கு, 21ஆம் தேதி வரை கூட இருக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு 19க்கு மேல் தீவிரமடையும். இவையெல்லாம் வைத்து மதியத்திற்குள் 4 மணி நேரம் கிடைக்குமாறு நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்க வேண்டும். ஆனால் மாலை மழை உறுதி, மழை இருக்கு. வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கனமழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல நாற்று விடுவதாக இருந்தாலும் மாலை அறிக்கையை கேட்டு தண்ணீர் தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல சாலை பணிகள், தார் சாலை அமைத்தல் மற்றும் இதர சாலை அமைத்தல் பணிகளுக்கு கண்டிப்பாக மாலையில மழை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் வடிகால் திட்டங்களுக்காக பணி மேற்கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக மாலை மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இதனை கவனத்தில் கொண்டு காங்கிரீட் பணி மற்றும் குழி தோண்டுதல், அதாவது காங்கிரீட் போடும் பணி அனைத்தையும் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். மாலை வந்தால் மழை வந்துவிடும். வடகடலோரம் வடஉள் மாவட்டங்கள், டெல்டாவிற்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு மாலை இரவிலே காத்திருக்கிறது. தினசரி சென்னைக்கு மழை உண்டு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் படிப்படியாக மழை அதிகரித்து 19ஆம் தேதியிலிருந்து மழை தீவிரம் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி முற்பகல் மட்டுமே இடைவெளி, இதை பயன்படுத்தி நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை காத்திருக்கு. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தட ஆரம்பாக்கம், பழவேற்காடு பகுதி உப்பள பகுதிகளுக்கு பாதிக்கும் மழை இருக்கு. உற்பத்தி செய்திருக்கக்கூடிய உப்பை வாரி சேமித்து மூடி பாதுகாத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மரக்காணம் பகுதிக்கும் அதே போலதான், மரக்காணத்திற்கும் மழை உண்டு. தினசரி மழை இருக்கு. ஒரு வாரத்திற்கு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் வலுத்த மழை, பாத்தியில நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கும் என்பதை தெரிவிக்கிறேன். மரக்காணம், தடா ஆரம்பாக்கம் பகுதி உப்பளங்கள்ல உப்பை வாரி மூடி பாதுகாத்திட வேண்டும். அதே போல வேதாரண்யம் பகுதிக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாளை உறுதியாக தெரிகிறது 17ஆம் தேதி வியாழக்கிழமை. ஆக வியாழக்கிழமை மாலை மழை வரும் என்பதை நினைவில் கொண்டு உப்பு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கூடிய உப்பை வாரி சேமித்து பாதுகாத்திடுக. அதே போல அதிராமப்பட்டினம், மணமேல்குடி போன்ற உப்பள பகுதிகளுக்கு மழை இருக்கு. இன்றைக்கிலிருந்தே வாய்ப்பு இருக்கு, இன்றிலிருந்தே வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் பெரிதாக மழை இருக்காது. ஆனால் தூறல் சாரல் லேசான மழையெல்லாம் அவ்வப்பொழுது வரும். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஒரு இரு நாள் மழை இருக்கு. ஆனால் அச்சப்படும்படியான மழை தூத்துக்குடிக்கு இருக்காது. டெல்டா மாவட்டங்கள், டெல்டாவிற்கு வடக்கே தான் நல்ல மழை காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்தே இருந்து பணி செய்திருங்கள். நன்றி.